அன்புள்ள சகோதர சகோதரர்கள், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய பிரச்சனை. இரண்டு பிரிவுகளாக அவர்கள் பிரித்திருக்கிறார்கள் யூதர்களை. ஒன்று அஸ்ஹியூனியா, இன்னும் ஒன்று அல் மாசூனியா. ஜியோனிஸ்ட் என்ற ஒரு குரூப், ஃப்ரீமேசன் என்று சொல்லி இன்னும் ஒரு குரூப். சியோனிஸ்டுகள் என்ன செய்வாங்க என்றால் அரசியல் ரீதியான நகர்வுகளை முன்னெடுப்பார்கள். இந்த ஃப்ரீமேசன்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் இலுமினேட் என்று இப்போது சொல்கிறார்கள். அவர்களை உள்ளே இருந்து கொண்டு கருவறுப்பார்கள். இவர்களை பற்றி டாக்டர் மானி இப்னு ஹம்மாத் அல் ஜுஹனி என்று சொல்லக்கூடிய அறிஞர், சவுதி அரேபியாவை சேர்ந்தவர், அல் மௌசூஅ அல் முயஸ்ஸரா ஃபில் அதியானி வல் மதாஹிபில் முஆசிரா என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இரண்டு வால்யூம்களை கொண்ட ஒரு புத்தகம், அழகான புத்தகம். அதிலே முதலாவது வால்யூம் 515வது பக்கத்தில் ஜியோனிஸ்ட், இந்த ஃப்ரீமேசன்ஸ், இந்த இலுமினேட்டிஸ்களை பற்றி சொல்லும் போது அவர்களுடைய கொள்கைகள், சிந்தனைகள், கோட்பாடுகள் என்ன என்று சொல்லும் போது அவர் அழகாக எழுதுகிறார். இந்த உலகத்தில் ஒழுக்கச் சீர்கேட்டை ஏற்படுத்துவது அவர்களுடைய திட்டங்கள், ஒழுக்கச் சீர்கேட்டை ஏற்படுத்துவது, இளைஞர் யுவதிகளிடம், பெண்களிடம் இருக்கிற புனிதமான சிந்தனைகளை கெடுத்து விடுவது, அவர்களுடைய சிந்தனை முழுக்க அசிங்கமாகவும் அழுக்காகவும் மாற்றுவது, குடும்ப கட்டுமானத்தை சீர்குலைப்பது, தௌஹீனுல் அலாகாத்தில் உசரியா, குடும்ப உறவுகளை பலவீனப்படுத்தி குடும்ப கட்டுமானத்தை அப்படியே உடைத்தெறிவது என்பது அவர்களுடைய ஒரு திட்டமாக இருக்கிறது. அந்த திட்டத்தின் வெளிப்பாடுதான் ஆபாசமான, விரசமான, அசிங்கமான படங்களை தயாரிப்பது. அதில் ஸ்பெஷலாக அந்த கார்ட்டூன்ஸ் அவர்களால் தான் கூடுதலாக தயாரிக்கப்படுகிறது. நம்முடைய குழந்தைகள் அதற்கு அடிக்ட் ஆகி இருக்கிறார்கள். காட்டப்படக்கூடிய கார்ட்டூன்ஸ்களில் பெரும்பாலும் 50 தொடக்கம் 60 வரை வயலன்ஸ் காட்சிகள் தான் இருக்கின்றன. கார்ட்டூன்ஸ் நீங்க உட்கார்ந்து பார்த்தால் 50 தொடக்கம் 60 வரைக்கும் அதில் இருக்கிற காட்சிகள் வந்து வயலன்ஸான காட்சிகள், பயங்கரவாதத்தை தூண்டும், ஒரு குழந்தையின் உள்ளத்தில் ஒரு கரடுமுரடான நிலையை தோற்றுவிக்கக்கூடிய காட்சிகள் தான் அதில் அதிகமாக இருக்கின்றன. இப்படியான பின்னணியில் அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் குளோபலைசேஷன், இன்னும் ஒரு பக்கம் யூதர்களுடைய சதித்திட்டம்.
இந்த இரண்டு சதி திட்டங்களுக்கும் மத்தியிலே ஒரு முஸ்லிமுக்கு என்று இருக்கிற ஒரு லட்சியம், அவனுடைய வாழ்க்கைக்குரிய லட்சியம், அவனுடைய குடும்ப வாழ்க்கைக்குரிய லட்சியம், அவன் குழந்தை பெறுவதில் உள்ள லட்சியம், எப்படி இந்த நேரத்தில் அவன் பேலன்ஸ் பண்ணி செல்வது மிகப்பெரிய ஒரு சவால். இங்கே குளோபலைசேஷன் சிக்கலில் மாட்டி நாம் என்ன செய்கிறோம் என்றால், திருமணம் முடிக்கிறோம், ஆண்கள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிறோம், மனைவி கற்பமாகிறார், தொழிலுக்காக வேண்டி வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போய்விடுகிறோம். ஒரு வருடத்திற்கு பிறகு, 2 வருடங்களுக்கு பிறகு, சில நேரங்களில் சிலர் 3 வருடங்களுக்கு பிறகு திரும்பி வருகிறார்கள். வந்து 1 மாதம் 2 மாதம் விடுமுறையில் இருந்து விட்டு போய்விடுவார்கள். அல்லது ஊரில் இருந்தால் கூட அதிகாலையில் எழுந்து வேலைக்கு போய் விடுவார்கள். குழந்தைகள் எழுவதற்கு முன்னால் பெற்றோர் எழுந்து, தந்தைகள் எழுந்து வீட்டை விட்டு போய்விடுவார்கள். அல்லது தந்தை எழும்புவதற்கு தாமதமாகும். என்ன, நைட் ஃபுல்லா TV, computer, Facebook busy, late night தூங்குகிறார். எனவே அவர் தூங்கிக் கொண்டே இருக்கும் போது குழந்தைகள் ரெடியாகி ஸ்கூல் போய் விடுவார்கள். பிள்ளைகள் வீட்டுக்கு வரும்போது இவர் வீட்டில் இல்லை. தந்தைகளுடைய பராமரிப்பு குழந்தைகளுக்கு, தாயினுடைய அரவணைப்பு குழந்தைகளுக்கு இல்லாமல் குழந்தைகள் அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வளர்ப்பது யார்? இன்றைக்கு குழந்தைகளை வளர்ப்பது யார்? டிவி வளர்க்கிறது, கம்ப்யூட்டர் வளர்க்கிறது, கார்ட்டூன் சீடிகள் வளர்க்கின்றன, பென்டன் வளர்க்கிறான், மிக்கி மவுஸ் வளர்க்கிறது, பச்சிளம் குழந்தைகளை பூப்பி வளர்க்கிறது. நமக்கு குழந்தை வளர்ப்பில் என்ன பங்கு என்று கேட்டால் ஒன்றுமில்லை. உண்மையாக மனச்சாட்சியோடு சொல்லுங்கள் தந்தைகளே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு பக்கத்திலிருந்து நீங்கள் தூங்கும் போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து அஹ்யா என்று தூங்குங்கள் என்று எத்தனை தடவைகள் சொல்லிக் கொடுத்திருப்பீர்கள்? எத்தனை தந்தைகள் பிள்ளைகளை கையிலே வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அந்த பச்சிளம் குழந்தைகளின் மனங்களில் பதிய வைத்திருப்பீர்கள்? பெரும்பாலும் கிடையாது. இல்லாமல் ரஹிம் ரப்பி, அல்லாஹ் அருள் புரிந்த ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடையாது. குழந்தை எக்ஸாமிலே குறைவான மதிப்பெண்ணை எடுத்தால் தந்தைகள் என்ன செய்வோம் சொல்லுவாங்க?
குழந்தைகள் எக்ஸாமில் குறைந்த மதிப்பெண்ணை பெறும்போது பெரும்பாலும் தந்தைகள் என்ன செய்யறாங்க? என்ன செய்வாங்க? கோவப்படுறாங்க. யாரோட? குழந்தைகளை கோவப்படுவாங்க அல்லது தாய் மீது கோவப்படுவாங்க. இதுக்கு நீ பொறுப்பு என்பதை எந்த தந்தையுமே ஏற்றுக்கொள்வதும் இல்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. ஒரு குழந்தை 3 மாதத்தை அடைந்த பிறகு உளவியலாளர்கள் சொல்கிறார்கள், 3 மாதத்தை அடைந்ததிலிருந்து ஒரு குழந்தை பழக்கங்களை எடுப்பதற்கு முயற்சி செய்கிறது. பழக்கங்களை, ஆதாத். வீட்டில் இருக்கிற நல்ல என்ன பழக்கமாக இருந்தாலும் குழந்தைகள் அதை பார்த்து செய்யும். அது மொழியாக இருந்தாலும் சரி, மற்ற நடத்தைகளாக இருந்தாலும் சரி, குழந்தை பார்க்கிறது. 2 வயதை ஒரு குழந்தை அடையும் போது அந்த குழந்தையின் பர்சனாலிட்டி உருவாக்கப்படுகிறது. டெவலப்மெண்ட், அதாவது ஆளுமை விருத்தி அடைய ஆரம்பிக்கிறது. உளவியலாளர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெண் குழந்தை தாயை பார்க்கிறது, ஒரு ஆண் குழந்தை தந்தையை பார்க்கிறது. பெண் குழந்தை தாயை போன்று தன்னை வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறது, தான் வளர வேண்டும் என்று விரும்புகிறது. ஆண் குழந்தை தந்தையை போன்று வளர வேண்டும் என்று விரும்புகிறது. இங்கே 2 பேரும் எப்படியான மாடல்களாக இருக்கிறார்கள் என்பது நமக்கு தான் தெரியும். தாய்க்கு தொழுகை தவறினாலும் பரவாயில்லை, சீரியல் தவறிவிடக் கூடாது. நிறைய வீடுகளை பார்க்கலாம். ஒரு நாள் இஸ்மாயில் சலஃபி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரும் நானும் ஸ்ரீலங்காவிலே ஒரு வீதியினால் நடந்து கொண்டிருக்கும் போது மகரிப் தொழுது விட்டு நாங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறோம். அப்போது ஒரு வேன் வந்தது, கார். அதிலிருந்து ஒருவர் இறங்கி ஒரு பேக் ஹவுஸுக்கு சென்று பிரெட் வாங்குகிறார். பிரெட் வாங்கி கொண்டிருக்கும் போது வாகனத்தில் இருந்த பிள்ளைகள் சத்தம் போடுகிறார்கள், அவசரமாக வாருங்கள், வாழ்க்கை போய்விடும் என்று சொன்னார்கள். வாழ்க்கை போய்விடும், அவசரமாக வாருங்கள் என்று தந்தை அழைத்த போது நான் இஸ்மாயில் சலஃபிடம் கேட்டேன், வாழ்க்கை பிரச்சனையை வைத்துக் கொண்டு பிரெட் வாங்குறதுக்கு இந்த நேரம் நிறுத்தியிருக்கிறாரே, என்ன மனுஷன் என்று கேட்ட நேரத்தில் இஸ்மாயில் சலஃபி சொன்னார், அது வாழ்க்கை பிரச்சனை இல்லை, வாழ்க்கை என்று ஒரு தொடர் நாடகம் போகிறது, அதனுடைய டைம் வந்து விட்டது, அதைத்தான் சொல்லுகிறார்கள் என்று. உண்மையிலே ஒரு முஸ்லிம் அந்த நேரத்தில் எதற்காக அவசரப்பட வேண்டும்? மக்ரிபுடைய வக்து தையக், மிக நெருக்கமான நேரம். மக்ரிப் தொழுகையினுடைய நேரம் போய்விடும் என்று பதட்டப்பட வேண்டிய முஸ்லிம்கள் வாழ்க்கை நாடகம் போய்விடும் என்று தடுமாறுகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்ப தாய்மார் என்ன, அவர்களுக்கு என்று வீட்டிலே ஸ்கெடியூல் இருக்கிறது, அவர்களுக்கு என்று விருப்பமான தொடர் நாடகங்கள், மெகா சீரியல்கள் இருக்கின்றன, அதிலே அவர்கள் பிஸியாக இருப்பார்கள். தந்தைகள் அவர்களுடைய பாட்டுக்கு செல்கிறார்கள். இப்ப பிள்ளைகள் அவர்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சினிமாவும் நாடகமும் டிவியும் கம்ப்யூட்டரும் இப்ப யூடியூபும் அதே போன்று நண்பர்களும் சூழலும் அவர்களை வளர்த்து கொண்டிருக்கிறது. கடைசியில வந்து கை செய்தப்படுகிறார்கள். இன்றைக்கு நிறைய கை செய்தம். உங்களுடைய ஊர் நிலைமை நமக்கு தெரியாது, ஆனால் எல்லா இடங்களிலும் போனால் வயது வந்த பெண் பிள்ளைகள், குமர் பிள்ளைகள் அந்நிய மதத்தைச் சேர்ந்தவர்களோடு ஓடிவிட்டன என்ற கம்ப்ளைண்ட் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே வருகிறது. யார் காரணம்? ஆண்கள் போதை வஸ்துக்கு அடிமையாகிக் கொண்டு வருகிறார்கள் என்று உளறுகிறார்கள் பெற்றோர்கள். யார் காரணம்? பிள்ளைகள் பெற்றோருக்கு கட்டுப்படுவதில்லை என்று பெற்றோர் அங்கலாய்க்கிறார்கள். யார் காரணம்? சில பெற்றோர் அழுகிறார்கள் வந்து, நான் சொல்வதை கேட்கிறான் இல்லை, மாறி எனக்கு அடிக்க வருகிறான், என்னை திட்டுகிறான், அவனுடைய தாய்க்கு அடிக்கிறான் என்று வந்து அழுகிறார்கள். யார் காரணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. ஒவ்வொரு குழந்தையும் இந்த உலகத்தில் பிறக்கும் போது ஃபித்ராவோடு பிறக்கிறது, ஒயிட் பேப்பராக, பின்னால ஒன்றும் கிடையாது, பிளாங்கா இருக்கு. நல்லவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் தான் அந்த குழந்தை பிறக்கிறது. فَأَبَوَاهُ يُهَوِّدَانِهِ أَوْ يُنَصِّرَانِهِ أَوْ يُمَجِّسَانِهِ. பெற்றோர் தான் அந்த பிள்ளையை யூதனாக, கிறிஸ்தவனாக, நெருப்பு வணங்கியாக மாற்றுகிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு மிக மோசமான ஒரு ஜெனரேஷனை நாம் பார்க்கிறோம். போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள், அசிங்கத்துக்கும் ஆபாசத்திற்கும் அடிமைப்பட்டவர்கள், சமூக விரோத செயல்களிலே ஈடுபடக்கூடியவர்கள், இளைஞர்கள். இவர்கள் பிறக்கும் போது திருடர்களாக பிறந்தார்களா? பிறக்கும் போது அயோக்கியர்களாக பிறந்தார்களா? பிறக்கும் போது பெற்றோருக்கு அடிக்கக்கூடியவர்களாக பிறந்தார்களா? இல்லை, நல்லவர்களாகத்தான் அவர்கள் பிறந்தார்கள். அந்த நேரத்தில் குழந்தைகள் அமானிதம் என்பதை சிந்திக்க பெற்றோர் தவறிவிட்டோம். நம்முடைய மைண்டில் இருந்ததெல்லாம் பணம், பணம், பணம் என்பதுதான்.